உன்னை ரட்சித்த நாளில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே உன்னை கைப்பிடிச்ச நாளில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே உனக்கு ஒன்றுமில்லாத நாளில் எனக்காய் நீ காட்டின அன்பு எங்கே பலவீனத்தின் நாட்களில் நீ எனக்காய் காட்டின அன்பு எங்கே இன்னைக்கு நான் நிறைய உனக்கு தந்துட்டேனோன்னு கேட்கிறேன் இந்த அன்பை விட்டு போறதுக்கு நான் உனக்கு நிறைய செஞ்சுட்டேனோன்னு கேட்கிறான் நான் உனக்கு நிறைய தந்து ஒண்ணு தூரப்படுத்திட்டு கேட்கிற அந்த ஆரம் அன்பு ஆதி அன்பு எங்க